ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நண்பர்களே, இப்போ நான் தொடர்ந்து சென்னையில் தான் இருக்கேன். நேரடி அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது வழக்கம் போல் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸும் இருக்குது. இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு சொன்னோம்னா, லக்னத்தில் சூரியன் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணி மேச லக்னத்துக்கு பார்த்துருந்தோம். இன்றைக்கி அதன் தொடர்ச்சியாக ரிஷப லக்னத்துக்கு பார்க்கலாம். ரிஷபம்னாலே உங்களுக்கு தெரியும், காலபுருஷத்துக்கு ரெண்டாவது வீடு, சுக்கிரனின் வீடு. அப்போ சூரியன் லக்னத்துக்கு வர்றாருன்னா அவர் காலபுருஷத்துக்கு அஞ்சாவது வீட்டுக்காரரு. அவர் வந்து லக்னத்துக்கு நாலாவது வீட்டுக்காரர். இப்போ வந்து லக்னம் ஏறுறார் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இதில் யார் வீட்டுக்கு வர்றாருன்னா சூரியன் வர்றாரு. யார் வீட்டுக்கு வர்றாரு? சுக்கிரன். சூரியன் சுக்கிரன் வந்து பகை கிரகங்கள். அப்போ இந்த காம்பினேஷன் நல்லா இருக்குமா? நிறைய பேர்த்துக்கு ரிஷபத்தில் சூரியன் லக்னமில் இருக்கும்போது ரொம்ப குழப்பம் இருக்கும். இந்த அஸ்ட்ராலஜி ப்ரொடிக்ஷன் எடுக்கும்போது என்ன எப்படி சொல்கிறது? ஏன்னா பகை கிரகங்கள், அதை எப்படி சொல்கிறது? அப்படி பாசிட்டிவாக சொல்லலாமா நெகட்டிவாக சொல்லலாமா அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கலாம். இப்போ இது சின்ன இதில் இருக்கக்கூடிய விடைகளை நம்ம பார்ப்போம். நாம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு எடுத்துக்குங்க, இல்லைன்னா இப்போ நம்ம பாவத் பாவமாக எடுத்துக்கலாம். சூரியனுடைய இடம் சிம்ம வீட்டிலிருந்து ரிஷபத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் வரும். 10ஆம் வீடுங்கிறது வந்து பார்த்தோம்னா சூரியன் திக்பலம் பெறக்கூடிய இடம். ஆகவே ரிஷபத்தில் சூரியன் இருக்கும்போது அது வந்து பெரிய கெடுபலன்களை பண்ணாதுன்னே டெஃபினட்டாக எடுத்துக்கலாம். நற்பலன்கள் கூடி வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஈவன்தோ சூரியனும் சுக்கிரனும் பகையாக இருந்தான். சரி, என்ன மாதிரி நற்பலன்கள் எப்படி வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாலாம் வீடுங்கிறது நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம், தாயார் ஸ்தானத்தை தான் சொல்லுவோம். அதனால் இந்த இடத்துல என்னென்னா, இவங்க அம்மா பிள்ளையாக இருப்பாங்க. இவங்க அம்மா பேச்ச பக்காவாக கேட்பாங்க. யார்? லக்னத்தில் சூரியன் ரிஷபத்தில் இருக்க பிறந்தவர்கள் கண்டிப்பாக அம்மா பிள்ளை தான். எதை கேட்டாலும் அம்மாட்ட ஒரு தடவை கேட்டு செய்வாங்க. ரொம்ப பாசக்காரம், அம்மா தாய் பாசம் மிக்கவர்களாக இருப்பாங்க. இவங்ககிட்ட போய் நீங்கள் தாயா தரமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தாயின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்க குடும்ப அமைப்பில் கட்டமைப்பில் அம்மாவுக்கான மதிப்பு மரியாதையும் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி உறவுகளை பார்க்குறதே நமக்கும் சந்தோஷம்தான். என்ன நண்பர்களே, உங்களில் ஒருத்தர் இப்படி இருப்பீங்க, இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இவங்களுக்கு என்ன, இப்போ தாயும் தாரத்தும் பார்த்துட்டோம். அப்போ தாயை விட்டுருவாங்களா அப்படி தாரத்துக்கு இதுன்னா கிடையாது. இவங்க தாரத்தையும் சூப்பராக நடத்துவாங்க. ஏன் அப்படின்னா அது சுக்கிரனின் வீடு, பெண்ணின் தன்மை கொண்டது. இவங்க எல்லா பெண்ணையும் மதிக்கக்கூடியவங்க. தாயை மதிக்கிறாங்கிறதுக்காக மனைவியை அவமதிக்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த இடத்துல தாயை உயர்வாக வச்சுருக்காங்கன்னு எடுத்துக்கணும். மனைவியும் சூப்பராக வச்சுருப்பாங்க. என்ன இப்போ ரிஷப சூரியன் உள்ள கணவரை கட்டிய பெண்களுக்கு இது புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தோம்னா நாலாம் இடம் அது மட்டுமா குறிக்குது? வண்டி வாகன வசதிகள். இவங்களுக்கு வண்டிகள் தானாக அமைச்சிரும், நல்லா தான் இருக்கும், சூப்பர் வண்டி வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைங்க வண்டி வாங்குறதுக்கே காசு இல்லை அப்படிலாம் இருந்தீங்கன்னா கூட உங்களை யாராவது உங்கள் ஃப்ரெண்டை ஏதோ வந்து சொகுசுக்காரில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. அதோடைய காரகத்துவம் உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். நான் வந்து லட்சக்கணக்கில் போட்டு கார் வாங்க முடியலனாலும் அலுவலக நிமித்தமாகவோ இல்லை என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சார்பாகவோ அடிக்கடி நான் காரில் சொகுசு பயணம் பண்ணுவேன். இல்லாட்டி நான் போகிற பஸ்ஸோ ட்ரெயினோ அந்த மாதிரி பேட்டர்னில் வச்சுருப்போம். ஸோ இந்த ரிஷபத்தில் சூரியன் இருக்கிறவங்க வாகனத்தை பற்றி கண்டுக்கவே வேண்டாம், நல்லாவே இவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நண்பர்கள் சப்போர்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். கூடுதலாக என்னென்னா இவங்க வந்து விவசாயம், கால்நடை சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் பண்ணுறாங்கன்னா ரொம்ப அபிவிருத்தி, நல்ல முன்னேறி வந்துடுவாங்க. கண்டிப்பாக செல்லப்பிராணி இவங்க வீட்டில் இருக்கும். இவங்களை சுற்றியே இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது இந்த லக்னத்தில் சூரியன் ரிஷபத்தில் இருக்கிறவங்களுக்கு. சரிங்க, அடுத்தது இது தவிர என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே இவர்களுடைய வாழ்க்கையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ என்ன, எதில் இவங்க உஷாராக இருக்கணும், அதுதானே நமக்கு முக்கியமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்தில் சூரியன் இருந்து ரிஷபத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உஷ்ணம் கொஞ்சம் இருக்கும். இவங்க என்ன சூரியனுடைய இதுக்கு நரம்பு தளர்ச்சி அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முகத்தில் இல்லை தலையில் ஏதாவது வடுக்கள், தழும்புகள், காயங்கள் ஏற்படுறதுக்கு இருக்கும். அம்மா தழும்பு கூட இருக்கலாம். இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன்ஸ், அவ்வளோதான். அந்த ஏன்னா லக்னம்ங்கிறது ஒரு முகத்தையும் தலையும் குறிக்கக்கூடிய இடத்துல இந்த சூரியன் இருக்கும்போது அதுக்கான ஒரு சின்ன அமைப்பு இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்களை, அதாவது உடல் உஷ்ணம், நரம்பு சம்பந்தமான விஷயங்கள், எலும்பு சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னு சொல்லி அடுத்த லக்னத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நன்றி, வணக்கம்.